Kanyakumari மாவட்டம் கிள்ளியூர் பேரூராட்சி நெல்லிவிளை பகுதியில் tamilnadu நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தை மீறி குறுகலான குடியிருப்புகள் நிறைந்த சாலையில் ஐஸ் கட்டி தொழிற்சாலையை தனிநபர் தொடங்கியுள்ளதாகவும், இதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும், மேலும் இது அரசை ஏமாற்றும் செயலாகும் என உடனடியாக தொழிற்சாலையை பூட்டி சீல் வைக்க வேண்டும், இல்லையென்றால் அப்பகுதியில் உள்ள தங்களுக்கு அரசு அனுமதி பெறாமல் வீடு மற்றும் கட்டிடங்கள் கட்ட வரி விலக்கு அனுமதிக்க வேண்டும் என நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரிடம் கிள்ளியூர் பேரூராட்சி பதினேழாவது வார்டு பகுதி மக்கள் மனு கொடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் கிள்ளியூர் பேரூராட்சிக்குட்பட்ட பதினேழாவது வார்டு நெல்லிவிளை பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் கிள்ளியூர் பேரூராட்சி பதினேழாவது வார்டு நெல்லிவிளை பகுதியில் டேனி சாலமன் என்பவர் சாலமன் ஐஸ் பிளான்ட் என்ற பனிக்கட்டி தொழிற்சாலையை குடியிருப்புகள் நிறைந்த பொது நீர்நிலைகள், பொது கிணறுகள், நீரோடை, வழிபாட்டு தலங்கள் மற்றும் பள்ளிக்கூடம் அமைந்த குறுகிய சாலையை கொண்ட இடத்தில் தொழிற்சாலை அமைக்க தகுதியற்ற பகுதியில் அமைந்துள்ளார். ஏற்கனவே குடிநீர் தொழிற்சாலை இன்று இயங்கி வரும் வேளையில் தற்போது மக்களின் எதிர்பார்ப்பையும் மீறி ஐஸ் ஃபேக்டரி அமைப்பது கண்டனத்திற்குரியது என்றும், இதுகுறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து ஐஸ் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. மேலும் ஐஸ் தொழிற்சாலைக்கு எந்தவித அனுமதியும் தரவில்லை. tamilnadu நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தை மீறி முறையான அனுமதி பெறாமல் அதை இயக்கி வருகின்றனர். இதற்கு பேரூராட்சி நிர்வாகமும் துணை போவதாக கூறி உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதனை தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் தங்களுக்கும் வீடு கட்டிடங்கள் மற்றும் வரி விலக்கு அளிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து மனு அளித்துள்ளனர். மேலும் தொழிற்சாலையை தடுத்து நிறுத்தாவிட்டால் போராட்டங்களில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர்.
பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பதினேழாவது வார்டில் நெல்லிவிளை என்ற பகுதியில் ஒரு பனிக்கட்டி தொழிற்சாலை இயக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான எந்த அனுமதியும் பஞ்சாயத்து நிர்வாகமோ மற்ற துறைகளோ எந்த அனுமதியும் கொடுக்கல. அந்த இட அமைப்பை பற்றி நான் சொல்கிறேன். அதில் ஒரு காவூற்று குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் தான் நெல்லிவிளை, கல்லுவிளை, கம்பளார் பகுதிகளுக்கு நீர் ஆதாயம். ஆனால் இவங்க அமைக்கிற அந்த பிளான்ட்டு அந்த காவூற்று குளத்துலேருந்து ஐம்பது அடி தூரத்திலேயே இருக்குது. அதே போல் இந்த பிளான்ட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு தண்ணி கம்பெனி இயங்கிட்டு இருக்குது. இந்த தண்ணி கம்பெனி இயங்குறதுனால நிறைய ஊர் மக்களில் அப்படின்னா கல்லுவிளையில் பெரும்பாலான பகுதிகளும் கம்பளாரில் பெரும்பாலான பகுதிகளும் உப்பு தண்ணியாக மாறிடுச்சு. இப்படிப்பட்ட நிலவரத்தில் இந்த ஐஸ் பிளான்ட்டு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கும். எங்களுடைய மக்கள் பெரும்பாலும் கூலி தொழிலாளிகள், தினக்கூலிகள். இவங்களால் தினசரி வருமானத்தை வச்சு அவங்களுக்கு பிழைப்பை நடத்த முடியாத சூழ்நிலையில் இயற்கை கிடைக்கக்கூடிய தண்ணீரையும் எங்களுக்கு வாங்கி பயன்படுத்தக்கூடாத முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். இது இதுக்கு பஞ்சாயத்து நிர்வாகம் எந்த அனுமதியும் கொடுக்கல.
அவங்க தீர்மான காப்பி கூட கிளியராக தந்திருக்காங்க. எந்த மெம்பரும் அதை கொடுக்கல, ஸ்டாப் மெமோ கொடுத்துருக்காங்க. இதை மீறி அது இயக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோலும் சி அது சாலமன் என்கிறவர், நெல்லிவிளை பகுதியில் சாலமன் என்கிறவர், டேனி சாலமன் என்கிறவர் அந்த பிளான்ட் அமைக்கிறாரு. ஆனால் அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. பொல்யூஷன் கண்ட்ரோலும் சிடிஇ என்கிற பர்மிஷனாக கொடுத்துருக்காங்க. அதுவும் சரியான விசாரணை நடத்தப்படவில்லை. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்லைன் பர்மிஷன் சொல்கிறாங்க. ஆனால் எந்த பர்மிஷனுமே அவங்க வீ ஊரில் வந்து விசாரிக்காம தான் கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைனில் தேவையில்லாத எவிடன்ஸை வச்சு தான் அதை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சிடிஓ என்கிற பர்மிஷனை பொல்யூஷன் கண்ட்ரோல் இன்னும் கொடுக்கல. மற்ற ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் நிறைய பர்மிஷன்கள் இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை கட்டுறதுக்கான அனுமதியை தான் பொய்யான முறையில் வாங்கியிருக்காங்களே தவிர அதை இயக்கிறதுக்கான அனுமதி அவங்க வாங்கலை.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.